ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நீ நன்மையாக நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுதானே ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படியே ஆகட்டும் என்று நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். நீ நினைத்தது போலவே, நீ ஆசைப்பட்டது போலவே நீ செய்யும் செயல் நன்மையிலேயே முடியும். கவலைப்படாதே. உன்னுடைய கடைசி நிமிடத்தில் கூட என்னுடைய நாமத்தை சொல்லி நீ அழைத்தால் போதும், உனக்காக நான் வருவேன். உன்னுடைய துயர் துடைக்க நான் ஓடோடி வருவேன். இந்த உலகத்தில் தன்னை நேசிக்காத மனிதரால் வெற்றி அடையவே முடியாது. உங்களை உங்களுக்கு பிடிக்க உங்களை எப்படி மாற்ற வேண்டுமோ அப்படி நீங்கள் மாற்றுங்கள். உங்கள் மீது நீங்களே அன்பு செலுத்துங்கள். நீங்கள் புறப்பட்டு எழுந்தால் உங்களை வெல்ல யாருமே இல்லை என்பதை உங்கள் மனதுக்கு நீங்கள் புரிய வையுங்கள். உங்களைப் போல திறமையானவர் யாரும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கே நீங்களே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அடுத்த நிமிடம் உங்களுக்கு என்ன நடக்கும் என உங்களுக்கே தெரியாது. இந்த நீண்ட நெடும் பயணத்தில் ஒரு சிலருக்கு வெற்றி எளிதில் வந்துவிடும், ஒரு சிலருக்கோ தாமதமாக வரும். அதற்காக நீ சோர்ந்து விடக்கூடாது. வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது. ஆனால் பாசிட்டிவ் நேர்மறை எண்ணத்துடன் தொடர்ந்து நீங்கள் பயணம் செய்தால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். எல்லா நன்மைகளுமே உனக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் செய்த தவறுகளை எல்லாம் மன்னித்து விடுங்கள் என்று தினமுமே நீங்கள் கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு விடுங்கள். நீங்கள் எனக்கு செய்த நன்மைக்கு மிக்க நன்றி அப்பா என்று அவரின் பாதத்தில் நீங்கள் விழுந்து விடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். உன் குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்க நான் இருக்கின்றேன். கலங்காதே, அழாதே, கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. மொத்த உலகமே முடியாது என்று சொல்லும்போது இல்லை முடியும் என்று ஒரு ஒலி கேட்கும் பாருங்கள். அதுதான் நான். இந்த நிமிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு கடினமாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் நம்மிடம் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கிறது. தடைகளை தகர்ப்பது தன்னம்பிக்கை மட்டுமே. அலைகளை பார், ஆயிரம் முறை கடலில் தள்ளினாலும் கரையேறும் வெறியோடு மீண்டும் மீண்டும் எழுந்து வருகின்றன. நீயும் அதுபோல எழுந்து வந்தால் வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். மொத்த உலகமே உன்னை பார்த்து வியக்கும்படி உன் வாழ்க்கையை நன்றாக மாற்றி காமிக்கிறேன். நிச்சயம் என்னுடைய ஒலி உன் காதில் கேட்கும். என்னுடைய குரல் உன் செவியில் வந்து தேரும். அப்போது நீ உணர்ந்து கொள்வாய், அப்பா என்னுடன் தான் இருக்கிறார், அப்பா என்னுடன் மட்டுமே இருக்கிறார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே துளிர்விடும். பயப்படாத இரு, நல்லது நடக்கும். கடல் நீரை போன்றது உன்னுடைய அன்பு. என்னிடத்தில் இருக்கும்போது உன்னை என்னிடமிருந்து எவராலும் பிரித்துவிட முடியாது. ஏன் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? பயப்படாதே, நான் இருக்கின்றேன். கலங்காதே, நான் இருக்கின்றேன். எங்கு போனாலும் நான் இருக்கின்றேன். நல்லது நடக்கும்.